வணக்கம், என் பெயர் சேவை சின்காஸ் மகாராஜன். நான் தூத்துக்குடியில் உள்ள அமிர்தா வித்யாலயம் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். தாயே தமிழே வணக்கம். தாய் செய் உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இங்கு இல்லை எனில் எல்லாம் கசக்கும் புளிக்கும். தாயே தமிழே வணக்கம். இனி என் உரையின் துவக்கம். நான் தற்பொழுது புதிய வேளாண்மை சட்டங்கள் என் பார்வையில் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கிறது புறநானூறு. உழவே அறிவியல்களில் எல்லாம் அறிவியல் என்றார் டாக்டர் ஜான்சன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றார் திருவள்ளுவர். நம் நாட்டின் மொத்த ஜனத்தொகையில் 25% பேர் விவசாயிகள். அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட சட்டங்கள் 3. அவை அவை. சட்டம் 1, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், விலை உறுதி மற்றும் பண்ணை சேவைகள் சட்டம் 2020. விளைநிலத்தில் விளைவிக்க போகும் உற்பத்தி பொருள் குறித்து விவசாயிகள் பெருநிறுவனங்களுடன் முதலிலேயே ஒப்பந்தம் செய்து பின்னர் அதே விலைக்கு விற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இதன் சாராம்சம். ஏற்கனவே கரும்பு விவசாயிகளுக்கு ஒப்பந்தப்படி ஆலைகள் கொள்முதல் விலையை செலுத்தாமல் அது பல சிக்கல்களும் வழக்குகளுமா உள்ளன. நாட்டின் முதுகெலும்பான விவசாய உற்பத்திக்கு அரசாங்கமே உதவாம விலகுவதனால் பெருநிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்தும். இதனால் லாபகரமான விலையை நிர்ணயிப்பது கேள்விக்குறி. பணம் படைத்தவன் கையில் பண்ணை நிர்வாகம் மாறிவிடும். பின்னர் விவசாயிகள் தங்கள் சொந்த நிலத்திலேயே கூலிகளாக்கப்படுவர். உலகுக்கே சோறு போடும் விவசாயிகளுக்கே இந்த நிலையா? அடுத்து சட்டம் 2, வேளாண்மை உற்பத்தி வர்த்தகம் மற்றும் வர்த்தக மேம்பாட்டு சட்டம் 2020. விளைபொருளை மாநிலம் தாண்டி இந்தியா முழுக்க விற்கலாம், கூடுதல் லாபம் பெறலாம். இதுதான் இதன் சாராம்சம். இதில் என் பார்வை குரு பார்வை அல்ல, கழுகு பார்வை. பார்ப்போமா? அரசாங்கத்தின் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலம் விளைபொருளுக்கு நஷ்டம் ஏற்படாத நிலை இருந்தது. அந்த ஆதார விலையை அரசே உயர்த்தி தராத நிலையில் நேரடியாக தனியாரிடமே சென்று கூடுதல் விலைக்கு விற்றுக் கொள்ளலாம் என்பது சாத்தியமல்ல. இதனால் சிறு குறு விவசாயிகள் பாதிக்கப்படுவோம்.
இது பெருநிறுவனங்களுக்கு ஆதரவான சட்டம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற முண்டாசு கவியின் வரிகள் இங்கு நீர்த்து போனது. அடுத்து சட்டம் 3, அத்தியாவசிய பொருட்கள் திருத்தச் சட்டம் 2020. இதை அறியும் முன் இதற்கு முன் நடைமுறையில் இருந்த அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் பற்றி பார்ப்போமா? அத்தியாவசிய பொருட்கள் எவை? வெங்காயம், உருளைக்கிழங்கு, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், உணவு தானியங்களாகும். பொதுமக்களின் உணவு தேவைக்கு அத்தியாவசிய பொருட்களான இவற்றிற்கு தட்டுப்பாடு ஏற்படும் போது அவற்றை பதுக்கவோ ஏற்றுமதி செய்தலோ கூடாது என்கிறது இச்சட்டம். ஆனால் இப்ப இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்ததனால் இச்சட்டம் தேவையில்லை என கருதுகிறது அரசாங்கம். அதனால் அத்தியாவசிய பொருட்கள் திருத்தச் சட்டம் 2020 படி அத்தியாவசிய பொருட்களை இருப்பு வைத்துக் கொள்ளலாம் என்கிறது. இதில் என் பார்வை சரி, இதில் என் பார்வை என்னன்னு பார்ப்போமா? இச்சட்டத்தால் பெருநிறுவனங்கள் அத்தியாவசிய பொருட்களை அளவுக்கு அதிகமாக வாங்கி இருப்பு வைத்துக் கொள்கிறன. அதனால் செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுகிறது. தனியார் நிறுவனங்களும் பணக்காரர்களும் பதுக்கி வச்ச பொருளை அதிக விலைக்கு விற்று லாபம் சம்பாதிக்கிறார்கள். ஆக இது வேளாண்மை சட்ட திருத்தம் அல்ல, பெரு முதலாளிகளுக்கான சட்ட திருத்தம். அதாவது ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாக வித்திருக்கிறது இச்சட்டம். மொத்தத்தில் என் பார்வையில் புதிய வேளாண்மை சட்டம் 2020 உழவனை அழ வைக்கும், அதள பாதாளத்தில் விழ வைக்கும். நாம் உழவனுக்கு கை கொடுக்க வேண்டும், அவன் கரங்களை ஆரோக்கியமாக வலுப்படுத்த வேண்டும். விவசாயம் காப்போம், விவசாயியை வாழ வைப்போம். உழவன் கலங்கி விசும்பி நின்றால் உலகம் அழிவை சந்திக்கும் என அறி. நன்றி, வணக்கம்.